உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, இலையினால் விநாயகரை அர்ச்சனை செய்தாலோ அல்லது வன்னி விநாயகரை சுற்றி வந்து வழிபட்டாலோ தீவினைகள் விலகும் என்பது ஐதீகம். அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அற்புதங்களும் அதிசயங்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது இரண்டாவது பகுதியாக விளங்குகின்ற இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்ற பதிவு இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பை. இன்றைய நாள் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆவணி ஏழாவது நாள். இன்று சுபமுகூர்த்த தினம். திருமாலிச்சோலை கள்ளழகர் கோயிலில் சுந்தரவல்லி தாயார் புறப்பாடு. திருத்தணி முருகன் கிளிவாகன சேவை. மழை பெய்ய வாய்ப்பு. தேசிய விண்வெளி தினம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை. மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. குளிகை இன்று ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. திதி சதுர்த்தி மாலை மூன்று நாற்பத்தி எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரேவதி. நள்ளிரவு ஒன்று முப்பத்தி ஐந்து வரை. யோகம் அமிர்த யோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூரம் உத்திரமாகும். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது மூன்றாவது பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்ற பதிவு பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு சால கிராமத்தின் வழிபாட்டின் நன்மை. சால கிராமத்தை வீட்டில் வைத்து வழிபடலாமா? சால கிராமத்தை யார் வேண்டுமானாலும் தொட்டு வழிபடலாம், ஆனால் சுத்தமாக இருக்க வேண்டும். சால கிராமம் என்பது கருமை நிறத்தில் உள்ள ஒரு புனிதமான கல். இது நேபாளத்தில் முக்திநாத் பகுதியில் உள்ள கண்டகி நதியில் காணப்படுகிறது. இது நத்தை கூடு, சங்கு என பல வடிவங்களில் கிடைக்கிறது. இது புனிதமான நதிக்கரையில் கிடைப்பதால் தோஷம் இல்லாதது. யார் வேண்டுமானாலும் தொட்டு வழிபடலாம், ஆனால் சுத்தமாக இருக்க வேண்டும். இந்த கற்களில் இயற்கையாகவே திருமாலின் சங்கு, சக்கரம், கதை, தாமரை போன்ற உருவங்கள் காணப்படுகின்றன. இவை நெடுங்காலமாக கோயில்களில், மடங்கள் மற்றும் வீடுகளில் வைக்கப்பட்டு வழிபடுகின்றன. சால கிராம வடிவங்கள் பல வகைப்படும். லட்சுமி நாராயண சால கிராமம், லட்சுமி ஜனார்த்தன சால கிராமம், ரகுநாத சால கிராமம், வாமன சால கிராமம், ஸ்ரீதர சால கிராமம், தாமோதர சால கிராமம், ராஜராஜேஸ்வர சால கிராமம், ரணராக சால கிராமம், மதுசூதன சால கிராமம், சுதர்சன சால கிராமம். இப்படி அறுபத்தி எட்டு வகையான சால கிராமங்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. சால கிராமம் வைத்து வழிபடுகின்ற வீட்டில் சகல இறை சக்திகளும் அருள் செய்வதாக ஒரு நம்பிக்கை. சால கிராமத்தை இரு முறை வழிபட வேண்டும். சால கிராமம் பூஜை அறையில் வைத்துதான் வழிபட வேண்டியது. அழகுக்காக ஷோகேஸில் வைக்கக்கூடியது அல்ல. பூஜை அறையிலே வைத்து தினமும் பாலபிஷேகம், ஜல அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். வலம்புரி சங்கை போல மிகவும் அரிய பலன்களை தரவல்லதுதான் இந்த சால கிராமம். சால கிராமம் பூஜை செய்வதால் ஏற்படும் பலன்: ஒன்று, சால கிராமம் பூஜை செய்பவன் சித்தம் சுத்தமாகும். சால கிராம பூஜை செய்பவன் விஷ்ணுவாக ஆகிவிடுகிறான். சால கிராமம் சிவாவின் பிம்பு பிம்ப தரிசனம் கொலை செய்தவனுடைய பாபத்தை போக்கும். சால கிராமத்தை நினைத்தாலும் தரிசித்தாலும் பூஜை செய்தாலும் சிங்கத்தை கண்டு மற்ற மிருகங்கள் தெரித்து ஓடுவது போல பாவங்கள் கழன்று ஓடும். இதனை பக்தியோடு அல்லது பக்தி இல்லாத அல்லது எதிர்பாராமல் திடீரென்று பூஜை செய்ய நேர்ந்தாலும் முக்தி உண்டு. சால கிராமம் பூஜை செய்பவனுக்கு யம பயம் இல்லை.
சந்தனம், புஷ்பம், தீபம், தூபம், நைவேத்தியம் இந்த பூஜையை செய்பவர்கள் விஷ்ணு லோகத்தில் அனந்த காலம் வாழ்வார். சால கிராமத்தை பக்தியுடன் நமஸ்கரித்தவன் தேவனாகிறான். அவன் சாதாரண மனிதன் அல்ல. சால கிராமம் பகவான் இருக்கும் இடத்தில் சர்வ பாவங்களையும் நாசங்களையும் செய்யவன். பாவங்களை செய்தவர்கள் கூட சால கிராமம் பூஜையினால் பரகதியை அடைகின்றார்கள். பக்தியோடு செய்பவர்கள் முக்தி அடைகிறார். அரணி கட்டையிலே அக்னி உண்டாவது போல சால கிராமத்தில் அரி இருக்கின்றார். லட்சுமி மற்றும் வைகுண்டத்தில் இருப்பதை விட அரி சால கிராமத்தில் மிகவும் பிரசன்னமாகி உள்ளார். சால கிராமத்தை பூஜை செய்தால் அக்னிஹோத்திரமும் பூதானமும் செய்த பலன் கிடைக்கிறது. ராஜசூய யாகம் ஆயிரம் செய்தாலும் ஒரு சால கிராமத்தின் பூஜைக்கு செய்த பலனுக்கு ஈடாக. பன்னிரண்டு சால கிராமம் கொண்டு பூஜை செய்தால் பன்னிரண்டு கோடி சிவலிங்கங்களை பூஜனை பன்னிரண்டு கல்பகாலம் பூஜை செய்த பலன் ஒரே நாளில் கிடைக்கும். காம குரோதம் உள்ள மனிதன் கூட சால கிராம பூஜையினால் முக்தி பெறுவார். தீர்த்த யாத்திரையோ யாகமோ செய்யாமல் சால கிராமம் பூஜையினால் முக்தி அடைவார். சால கிராம தீர்த்தத்தால் சர்வ புண்ணியம் தீர்த்தம் ஸ்நானம் செய்த பலனும் சர்வ யட்சணமும் செய்த பலனும் கிடைத்துவிடும். பல புண்ணிய தீர்த்த தேவதைகளில் சால கிராமத்தில் சூட்சமாய் இருந்து அருள் பாலிக்கின்றனர். விஷ்ணு சகஸ்ர நாமம் பாராயணம் செய்து கொண்டே சால கிராமம் பூஜை செய்பவன் விஷ்ணு பதம் அடைகிறான். சால கிராமம் இருக்கும் இடத்தில் சமஸ்த லோகங்களும் சமஸ்த தேவதைகளும் இருப்பதாக ஐதீகம். பஞ்சகவியம் ஏன் சாப்பிட வேண்டும்? சாலகிராமம் தீர்த்தமே போதுமே, நம் உள்ளும் புறமும் சுத்தமாகும். ஒரு திவலை சால கிராமம் தீர்த்தம் சாப்பிட்டாலே போதும், மீண்டும் பிறவா நிலை கிடைத்து நிறைவான நிம்மதியான வாழ்வு நிச்சயம் கிட்டும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சாலகிராம பூஜை அப்படிப்பட்ட புனிதமானது. நான்காவது பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்ற பதிவு ஜோதிட சிறுகுறிப்பு. தொடர்ந்து லக்ன பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், நான்காம் பாவம், இப்பொழுது ஐந்தாவது பாவத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதனுடைய பலாபலன்களையும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். தந்தைக்கு கர்ம காரியம் செய்யாத பிள்ளை, அதற்கு உண்டான ஜோதிட அமைப்புகளை பற்றி இன்றைய தினம் நாம் காணலாம். ஐந்தாம் அதிபர் எட்டிலே அஸ்தமனம் பெற்றிருக்க பிள்ளையால் தந்தைக்கு பிரயோஜனம் இல்லை. புத்திரக்காரர் குரு பன்னிரெண்டில் மறைந்தால் பிரயோஜனம் இல்லை. எட்டு பன்னிரண்டு இடங்களில் சொந்த வீடாக இருக்க பிள்ளைகள் தந்தைக்கு கொல்லி போடுவார்கள். செவ்வாய் புதன் கூடி பத்திலே தந்தைக்கும் மகனுக்கும் பகை உண்டாகும்.
தந்தை பிள்ளைகளுக்கு கொல்லி போட மாட்டார். சூரியன் சனி கூடி இருக்க தந்தைக்கும் மகனுக்கும் மகளுக்கும் பகை உண்டாகும். ஐந்திலே சூரியன் ராகு அல்லது கேதுவோடு இருக்க தந்தையே அவர் பகையாக நினைப்பார். நாளைய தினம் அலியாக குழந்தை பிறந்தால் அதற்கு உண்டான ஜோதிட அமைப்புகள் என்னென்ன என்பதை நாளைய தினம் பார்க்கலாம். இப்பொழுது ஐந்தாவது பகுதியிலே கோச்சார சிறுகுறிப்பு என்ற இந்த பகுதி, இதனுடைய தலைப்பு சூரியன் சனியால் இந்த ஆறு ராசிகளுக்கு ஜாக்பாட், கோட்டீஸ்வரராக யோகம் இருக்கின்றதாம். சூரியன் மற்றும் சனி கிரகங்கள் தந்தை மற்றும் மகனாக இருந்தாலும் பரம எதிரிகள் என்று கூறப்படுவது. இம்மாதம் பதினாறாம் தேதி அன்றே செப்டம்பர் பதினாறு வரை இந்த இரண்டு பகை கிரகங்களும் அவரவர் சொந்த இடத்தில் இருந்து கொண்டு பார்வை செய்கின்றன. சூரியன் தனது சொந்த ஸ்தானமான சிம்ம ராசியிலும் சனி தன்னுடைய சொந்த ஸ்தானமான கும்ப ராசியிலும் சஞ்சரிப்பதால் இந்த பரம எதிரிகள் ஒருவரை ஒருவர் எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. இவை சில ராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்களை தந்தாலும் mesham, mithunam, thulam, dhanusu, makaram, meenam ஆகிய ஆறு ராசிகளுக்கு ராஜயோகத்தை தரும். இந்த ராசிக்காரர்கள் அடிக்கடி சிவ அர்ச்சனை செய்து ஆதித்ய இருதயம் பாராயணம் செய்து வந்தால் சிறப்பான பலன்கள் உண்டாகும். முதலிலே மேஷ ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். அதிகாரிகளுடன் இணக்கம் ஏற்படும். ரகசிய எதிரிகளை விரட்டி அடிப்பார்கள். பல வழியிலே வருமானம் பெருகும். நோய்களில் இருந்து விடுபட வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை முன்பை விட மிகவும் சிறப்பாக இருக்கும். சொத்து தகராறு, நீதிமன்ற வழக்குகள் சுமூகமாய் தீரும். தனிப்பட்ட பிரச்சனைகள் வெகுவாக குறையும். தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, முனைப்பு போன்ற குணங்கள் மேம்படும். அடுத்தது mithunam. இந்த ராசிக்கு சில முக்கியமான தனிப்பட்ட மற்றும் நிதி சிக்கல்கள் தீரும். சொந்த வேலையில் கவனம் அதிகரிக்கும். வருமான வளர்ச்சி பல வகையில் இருக்கும். வேலையிலே அந்தஸ்து, சம்பளம் என நினைத்ததை சாதிப்பார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் பரிவர்த்தனைகள் மற்றும் நடவடிக்கைகள் பெரிதும் விரிவடை. பெற்றோர் உறுதுணையாக இருப்பார்கள். வெளிநாட்டு மூலதன ஆதாயத்திற்கு வாய்ப்பு உள்ளது. வெளிநாட்டில் வேலை கிடைப்பது, அயல் நாட்டு தொடர்பு போன்றவை அமையும். அடுத்தது thulam. thulam ராசிக்காரர்களுக்கு எந்த முயற்சியிலும் வெற்றி பெறுவார்கள். வேலை, திருமணம் மற்றும் வருமான முயற்சிகளில் நல்ல பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மட்டுமின்றி குடும்பத்தில் எதிர்பாராத சுப முன்னேற்றங்கள் ஏற்படும்.
தொழில் வியாபாரத்தில் லாபம் நிச்சயம். எதிர்பார்ப்பை தாண்டி இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்கும். சொத்து பிரச்சனைகள் தீரும். சொந்த மதிப்பு உயரும். அடுத்தது dhanusu ராசிக்காரர். இந்த ராசிக்கு வெளிநாட்டு பண ஆதாயத்திற்கு நல்ல வாய்ப்பு உள்ளது. வெளியூர் பயணத்தில் இருந்து வந்த தடைகள் மற்றும் பிரச்சனைகள் நீங்கும். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுடைய செல்வம் உயரும் வாய்ப்பு உள்ளது. பெரிய சம்பளத்துடன் வேலைகளில் ஸ்திரத்தன்மை உறுதியாகும். அதிகாரம் செய்யும் யோகம் உண்டு. உயர் மட்ட தொடர்புகள் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு நினைத்த வேலை கிடைக்கும். விருப்பமான பகுதிக்கே பணியிட மாற்றம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அடுத்தது மகர ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு சனி மற்றும் சூரியன் பரஸ்பர அம்ச காரணமாக அதிகாரிகள் உங்களை அதிகமாக நம்புவார்கள். சிறப்பு பொறுப்புகள் வழங்கப்பட்டு பதவி உயர்வும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மரியாதைக்கு உரிய குடும்பத்துடன் திருமண உறவு உறுதி செய்யப்பட வாய்ப்பு உள்ளது. திடீர் பண ஆதாயம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. பிரபலங்களுடன் தொடர்பு விரிவடையும். அரசு வகையிலே எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தின் நிதி பிரச்சனைகள் நீங்கும். அடுத்தது மீன ராசி. மீன ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது இந்த சனியின் தாக்கம் நீங்கி தன யோகங்கள், ராஜ யோகங்கள், ஆரோக்கிய யோகங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. சிறு முயற்சியால் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். வருமானம் நன்றாக வளர பல வழிகள் உள்ளன. உறவினர்களுடன் ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சொத்து தகராறு சுமூகமாய் தீரும். உடல் நிலை வெகுவாக மேம்படும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். கருத்துகள் பொதுவானது. தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அன்பர்களுடைய தனி கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலனிலே முக்கியமாக பல பகுதிகள் சேர்க்கப்பட்டு இருக்கிறது. அது பஞ்சாங்க பலன், ஜோதிட சிறுகுறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், கோச்சார பலன்கள் மற்றும் ராசி பலன். இந்த அருமையான பாகங்களை அடங்கிய இந்த பதிவை நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுக்கு ஜோதிட ஆலோசனையும் வழிகாட்டுதலும் கிடைக்கும் என்று கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக திகழ்கின்ற ஆறாவது பகுதியிலே நாம் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம்.
முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்றைய தினம் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் பெரும்பாலும் நன்மை. வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். இதனால் சுப விரயங்கள் ஏற்படும். தொழிலை சிலர் நல்ல முறையில் அபிவிருத்தி செய்வார்கள். தொழில் அல்லது வியாபாரம் செய்பவர்கள் திறமையான வேலை ஆட்களை பணியில் அமர்த்துவார். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோக ரீதியாக சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கூட கிடைக்கும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் நல்ல பலன்களே ஏற்படும். அதிலும் பெண்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படும் நல்ல நாள். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் பெரும்பாலும் நன்மையை தரும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். இதனால் சுபவிரயங்கள் ஏற்படும். தொழிலை சிலர் நல்ல முறையில் அபிவிருத்தி செய்வார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தொழில் அல்லது வியாபாரம் செய்பவர்கள் திறமையான வேலையாட்களை பணியில் அமர்த்துவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். உத்தியோக ரீதியாக சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கூட கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மொத்தத்தில் நல்ல பலன்களே ஏற்படும். அதிலும் பெண்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படும் நல்ல நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் மேம்படும். பலருக்கு மருத்துவ செலவுகள் குறையும். சிலருக்கு பூர்வீக சொத்து விஷயங்களில் வழக்குகள் தீரும். பெரும்பான்மையான பிரச்சனைகள் சுமூகமாக பேசி தீர்க்கப்படும். தந்தை வழியில் கூட சிலருக்கு நன்மைகள் உண்டு. தந்தையின் உடல் ஆரோக்கியம் கூட மேம்படும். சிலருக்கு இளைய சகோதர உறவுகளால் நன்மை உண்டு. சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுகள் நல்லபடியாய் நடந்து தொழில் வியாபாரம் வெற்றிகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் எல்லாம் ஏற்படும். மொத்தத்தில் நன்மைகள் ஏற்படும் நல்ல நாள் இந்த நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் மேம்படும். பலருக்கு மருத்துவ செலவுகள் குறையும். சிலருக்கு பூர்வீக சொத்து விஷயங்களில் வழக்குகள் தீரும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெரும்பான்மையான பிரச்சனைகள் சுமூகமாய் பேசி தீர்க்கப்படும். தந்தை வழியில் கூட சிலருக்கு நன்மைகள் உண்டு. தந்தையின் உடல் ஆரோக்கியம் கூட மேம்படும். சிலருக்கு இளைய சகோதர உறவுகளால் நன்மை உண்டு. சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுகள் நல்லபடியாய் நடந்தேறும். தொழில் வியாபாரம் வெற்றிகரமாய் இருக்கும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் எல்லாம் ஏற்படும். மொத்தத்தில் நன்மைகள் ஏற்படும் நல்ல நாள் இந்த நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய சலுகைகளை அறிமுகப்படுத்தி வாடிக்கையாளர்களை கவர்ந்து விடுவீர்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் இருந்து வந்த தேக்க நிலை கூட படிப்படியாய் குறையும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு அதிகரிக்கும்.
விவசாயிகள் எதிர்பார்த்த லாபங்களை பெறுவார்கள். அரசு வகையில் கூட சிலருக்கு ஆதரவு அல்லது அனுகூலம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் வந்தாலும் கூட ஒற்றுமை குறையாது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். சிலருக்கு செலவு செய்து நல்ல வசதிகளை பெருக்கிக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் தடைப்பட்டு வந்த சலுகைகள் கிடைக்க பெறுகின்ற ஒரு நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் தொழில் அல்லது வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிமுகப்படுத்தி வாடிக்கையாளரை கவர்ந்து வருவீர்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் இருந்து வந்த தேக்க நிலை கூட படிப்படியாய் குறையும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குறிப்பாக அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். விவசாயிகள் எதிர்பார்த்த லாபங்களை பெறுவார்கள். அரசு வகையில் கூட சிலருக்கு ஆதரவு அல்லது அனுகூலம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இந்த சின்ன சின்ன கருத்து வேற்றுமை வந்தாலும் கூட ஒற்றுமை குறையாது. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். சிலருக்கு செலவு செய்து நல்ல வசதிகளை பெருக்கிக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் தடைப்பட்டு வந்த சலுகைகள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு நல்ல கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு உண்டு. பொருளாதார நிலை திருப்தியாக இருக்கும். பிறருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட சுப செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நல்லபடியாய் நடந்தேறும். செய்யும் தொழிலிலே போட்டிகளை கடந்து சாதிப்பீர்கள். மொத்தத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு உண்டு. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் எல்லாம் ஏற்படும். நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. பொருளாதார நிலை திருப்தியாக இருக்கும். பிறருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட சுப செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நல்லபடியாய் நடந்தேறும். செய்யும் தொழிலே போட்டிகளை கடந்து சாதிப்பீர்கள். ஆயிலியம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மொத்தத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு உண்டு. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் எல்லாம் ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு சிவ வழிபாடும் சிவபதிகம் கோளாறு பதிகத்தை பாடி சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்துகின்ற மட்டுப்படுத்துகின்ற சக்தி கிடைக்கும்.
கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். நல்ல முதலீட்டை மேற்கொண்டு நன்மை கூட அடைவீர்கள். ஒரு உயர்வான நிலையை இந்த காலகட்டத்திலே பெறுவீர்கள். குடும்பத்தில் மட்டும் சிற்சில வாக்குவாதங்கள் வந்து போகலாம். எனினும் பெரிய பாதிப்புகளுக்கு இடம் இல்லை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். பண வரவு சிறப்பாக இருக்கும். நவீன பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாம் நல்லபடியாய் கைகூடி நன்மையை தரும். வீண் மருத்துவ செலவுகள் குறையும். மொத்தத்தில் இது ஒரு நல்ல நாள். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். நல்ல முதலீட்டை மேற்கொண்டு நன்மை கூட அடைவீர்கள். ஒரு உயர்வான நிலையை இந்த காலகட்டத்தில் பெறுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மட்டும் சிற்சில வாக்குவாதங்கள் வந்து போகலாம். எனினும் பெரிய பாதிப்புகளுக்கு இடம் இல்லை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும். நவீன பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தடைபெற்ற சுபகாரியங்கள் எல்லாம் நல்லபடியாய் கைகூடி நன்மையை தரும். வீண் மருத்துவ செலவுகள் குறையும். மொத்தத்தில் இது ஒரு நல்ல நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்றைய தினம் தடைகளை முறியடித்து சாதனை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவர். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து அன்பு பாராட்டுவார். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். மொத்தத்தில் பெரும்பாலும் நன்மைகள் மேலோங்க நல்ல நாள் இந்த நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் தடைகளை முறியடித்து சாதனைகளை படைப்பீர்கள். பண புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து அன்பு பாராட்டு. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். மொத்தத்தில் பெரும்பாலும் நன்மைகள் மேலோங்கும் நல்ல நாள் இந்த நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மனதிலே அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். வாழ்க்கை துணை வழி உறவிலும் எதிர்பார்த்த காரியம் தாமதமாகும். உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவு ஏற்படும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறை.
நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். வாழ்க்கை துணை வழி உறவிடம் எதிர்பார்த்த காரியம் தாமதமாகும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணியாளர்களால் செலவு ஏற்படும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறை. dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியோர்களுடைய ஆலோசனை அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருக்கும். வாடிக்கையாளருடன் கனிவான அணுகுமுறை அவசியம் இன்று தேவை. சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதிலே பெரியோருடைய ஆலோசனை அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினால் குடும்பத்தில் சில வகையான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாடிக்கையாளரும் கனிவான அணுகுமுறை அவசியம். இன்று சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளும் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையிலே நண்பர்கள் தொடர்பு கொண்டு அலுவலக தொடர்பான மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்றை கூற வாய்ப்பு உள்ளது. வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். புதிய வாடிக்கையாளர் அறிமுகமாவார்கள். லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது நன்று. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளும் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையிலே நண்பர்களை தொடர்பு கொண்டு அலுவலக தொடர்பான மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்றை கூற வாய்ப்பு உள்ளது. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார்கள். லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது நன்று. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்கள் நீங்கள் பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சிகளில் இது நாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். தொழில் அல்லது வியாபாரத்தில் எந்தவித ஒரு எதிர்ப்புகளையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் வழக்கம் போல இருக்கும். உணவு விஷயங்களில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடு தேவை. சிலர் அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி மகிழ்வார்கள். உற்றார் உறவினர்கள் ஆதரவு கூட உங்களுக்கு நன்மை தரும். சண்டை போட்டு சென்றவர்கள் கூட சிரித்தபடி வந்து சேருவார்.
சில தெய்வ தரிசனங்களை கூட மேற்கொள்வீர்கள். மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் ஏற்படும் நல்ல நாள் இந்த நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சிகள் இது நாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். தொழில் அல்லது வியாபாரத்தில் எந்தவித ஒரு எதிர்ப்புகளையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடு தேவை. சிலர் அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி மகிழ்வார்கள். உற்றார் உறவினர்கள் ஆதரவு கூட உங்களுக்கு நன்மையை தரும். சண்டை போட்டு சென்றவர்கள் கூட சிரித்தபடி வந்து சேருவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ தரிசனங்களை கூட மேற்கொள்வீர்கள். மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் ஏற்படும் நல்ல நாள் இந்த நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.